tubetamil வணக்கம். ஹூட்டி ஆயுததாரிகள் மறுபடியும் தாக்குதலை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இரண்டு கப்பல்களை நோக்கி மூன்று பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவினார்கள். முதலாவது கப்பல் தாக்குதலை சந்தித்தது. அன்டோமெடா ஸ்டார் என்கின்ற கப்பலே தாக்குதலுக்கு உள்ளானது. இது பிரிட்டன் உரிமையாளருக்கு சொந்தமான கப்பல் என்றும் சிலி நாட்டை சேர்ந்தவருக்கு கப்பல் விற்பனை செய்திருப்பதாகவும் ரஷ்யாவிலிருந்து பொருட்களை ஏற்றிக்கொண்டு இந்தியா சென்ற வழியில் தாக்குதலுக்கு உள்ளானதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இன்னொரு கப்பலும் தாக்குதலுக்கு உள்ளானது. எம் பி மைசா என்கின்ற இந்த கப்பல் ஏவுகணை தாக்குதலில் இருந்து தப்பித்துக் கொண்டது. இதன் அருகில் ஏவுகணை வந்து விழுந்தது. யாருக்கும் காயமில்லை என்று கூறப்படுகின்றது. அன்டோமெடா ஸ்டாருக்கு என்ன நடைபெற்றது, அது மூழ்கிவிட்டதா அல்லது சேதமா என்ற விவரங்களை செய்திகளில் காண முடியவில்லை. இந்த தகவலை ஹூட்டி ஆயுததாரிகள் சார்பில் அவர்களுடைய பேச்சாளர் ஜஹியா சரியா தகவல் வெளியிட்டிருக்கின்றார். கடந்த நவம்பரில் இருந்து ஹூட்டி ஆயுததாரிகளினுடைய மோசமான தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய தாக்குதல் ரெபா நகரத்தை நோக்கி நடைபெற இருக்கின்ற வேளையில் எச்சரிக்கை தாக்குதலாக இது இருக்கின்றது. செங்கடல் பகுதியிலும் பப் அல் மெண்டாப் நீரிணை பகுதியிலும் ஹூட்டி ஆயுததாரிகளுடைய தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஈராக் டிக்டாக் நடன தாரகை ஒருவர் இனந்தெரியாத நபர்களினால் அவருடைய வீட்டு வாசலில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். தலைநகர் பக்தாத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இத்தகைய பதிவுகளை அரசாங்கம் நீக்கி வருவது குறிப்பிடத்தக்கது. இவர் இறுக்கமான ஆடைகளை அணிந்து நடனமாடியதனால் உயிரிழக்க வேண்டி வந்திருக்கின்றது. ஆறு மாத காலங்கள் இவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. பதினெட்டு நாடுகள் இணைந்து பதினெட்டு நாடுகள் இணைந்து இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுதலை செய்யுங்கள் என்று ஹமாஸ் அமைப்புடன் கோரியிருக்கின்றன. இருநூறு நாட்கள் கடந்து விட்டன, இனிமேலும் அவர்களை வைத்திருக்க தேவையில்லை என்பது இந்த நாடுகளினுடைய கோரிக்கையாகும். Argentina, Brazil, Canada, France, Britain, Germany, Britain, Denmark ஆகிய நாடுகள் இதற்குள் அடங்கும். இஸ்ரேல் எகிப்திற்கு கடைசி எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பினருடைய பேச்சுவார்த்தைக்காக தாங்கள் வழங்கும் கடைசி சந்தர்ப்பம் இதென்றும் கூறியிருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பிடம் இருக்கின்ற தம்முடைய நாட்டினுடைய பணைய கைதிகள் நூற்றி இருபத்தி ஒன்பது பேரை விடுதலை செய்வதற்கான பேச்சுக்களை உடன் நடத்தும்படி கேட்டிருக்கின்றது. ஏற்கனவே முப்பத்தி நான்கு பேர் மரணமடைந்து விட்டார்கள். இவர்களில் சித்திரவதைக்கு உள்ளான ஒருவருடைய காணொலியும் வெளியாகி இருக்கின்றது. இஸ்ரேல் கடைசி போருக்கு தயாராகி விட்டது. ஹமாஸ் அமைப்பினுடைய கடைசி தரிப்பிடமாகிய ரெபா நகரத்தின் மீதான தாக்குதல்கள் நடைபெறப் போகின்றன. எனவே அதற்கு முன்னதாக கடைசியாக பேசி முடியுங்கள் என்று இஸ்ரேல் கூறியிருக்கின்றது. அவ்வாறு பேச மறுப்பீர்களாக இருந்தால் தாக்குதல் உடன் தொடரும் என்பது எச்சரிக்கையாகும். இதேபோல இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சரும் கடும் சர்ச்சைக்கு உள்ளாகி இருப்பவரும் ஹமாஸ் அமைப்பின் மீதான போரை உடன் நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்ற டமார் பென்கிவின் கார் விபத்தில் சிக்கிக் கொண்டார். இவருடைய கார் விபத்திற்கு உள்ளாகி தலைகரணமாக புரண்டு கிடக்கின்றது. ஆனால் அதற்குள்ளாலும் இவர் உயிர் தப்பியது அதிசயம்தான். இஸ்ரேல் காசா பகுதியில் நடத்தியிருக்கின்ற போரின் கழிவுகளை அகற்றுவதற்கு பதினான்கு வருடங்கள் செல்லும் என்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய நிலக்கண்ணி வெடிகளை அகற்றும் பிரிவாகிய யுஎன்எம்ஏஎஸ் தகவல் வெளியிட்டிருக்கின்றது. மொத்தம் முப்பத்தி ஏழு மில்லியன் தொன்கள் அளவில் அங்கு கழிவுகள் காணப்படுவதாக கூறுகின்றது. வெடிக்காத குண்டுகள், வெடித்த குண்டுகள், நிலக்கண்ணி வெடிகள், இடிந்த கட்டிடங்கள் என்று ஏராளம் துப்புரவு வேலைகள் இருக்கின்றது. இவற்றை எல்லாம் அகற்றிய பின்னர் வெற்று நிலம் ஒன்றுதான் மிஞ்சும் என்கின்ற அளவிற்கு நெருக்கடியான அந்த கட்டிடங்களை உடைத்து தகர்க்கின்ற பணியையும் சிறந்த புதிய கட்டிடங்களை கட்டுவதற்குரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தது போல இஸ்ரேல் இந்த வேலையை செய்திருக்கின்றது. நிலநடுக்கம் ஏற்பட்ட தேசம் போல அது காணப்படுகின்றது. இதை திருத்தி அமைப்பதற்கு யார் பணம் கொடுக்க போகின்றார்கள் என்பது தெரியவில்லை. வெடிக்காத நிலக்கண்ணி வெடிகள் எத்தனை பேரை பலி எடுக்கப் போகின்றது என்பதும் தெரியவில்லை. ஜெர்மனியில் இரண்டாவது உலக மகா யுத்த கால குண்டுகள் இப்பொழுதும் வெடிக்காமல் கிடந்து பெரும் அனர்த்தங்களை ஏற்படுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. பிரிட்டன் படைகள் காசாவிற்கு போகலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. உணவுப் பொருட்களை வழங்குவதற்காக கண்காணிப்பை மேற்கொள்வதற்கு செல்ல இருப்பதாக கூறப்படுகின்றது. அடுத்த மாதம் அளவில் செல்வார்கள் என்று கூறப்படுகின்றது. இன்றோ நாளையோ போர் நடைபெறப் போகின்றது என்கின்ற நிலையில் அடுத்த மாதம் என்றால் எப்பொழுது என்கின்ற தீகதியை குறிக்கவில்லை. எனவே ரபா மீதான தாக்குதல் நடைபெறுமாக இருந்தால் தாக்குதல் நேரத்தில் பிரிட்டன் படைகள் அங்கு போய் நின்று உதவிகளை வழங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கம்போடியா நாட்டில் ஏற்பட்ட பெரும் வெடிப்பு காரணமாக இருபது படைகள் மரணமடைந்திருக்கின்றார்கள். கம்போடியா நாட்டினுடைய இராணுவத்தின் வெடிமருந்து டிப்போ ஒன்று வெடித்து சிதறியதில் இந்த மரணங்கள் ஏற்பட்டு இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. கம்போடியாவில் இருக்கும் கம்பங் இராணுவ தளத்தில் இது நடைபெற்றிருக்கின்றது. இறந்த படையினர்களுடைய உடல்களை அடக்கம் செய்வதற்கு அரசு பணம் வழங்கும் என்றும் ஏதோ நம்மால் முடிந்தது என்றும் அரசு கூறியிருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.